நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி மூணாவது ட்ரா. இன்றைக்கான நிர்மல் ரிசல்ட் பார்த்தோம்னா அறுநூற்றி பதினெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் நாலு ஆறு ஜீரோ கொடுத்துருந்தோம். பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா சி போர்டில் ஏழு மூணு எட்டு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா சி போர்டில் எட்டாம் நம்பர் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா அதாவது அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். இதில் ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அறுநூற்றி இருபத்தெட்டு கொடுத்துருந்தோம். இதில் ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு, அதுவும் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்டில் இருந்து Karunya lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஏழு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஏழு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் முதல் மூணு நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொம்போது இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு அறுநூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தொன்று அறுபது. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பத்து. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா கர்னியா அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தேழு. ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ஆறு ஜீரோ, பி போர்டில் பார்த்தோம்னா மூணு எட்டு அஞ்சு, சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஜீரோ ஒன்பது நாலு. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது ஆறுநூற்றி எண்பத்தொன்பது, ஜீரோ ஐம்பத்தி நாலு, ஜீரோ எண்பது, நூற்றி எண்பத்தி நாலு, ஆறுநூற்றி முப்பத்தொன்பது, ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தொன்பது, ஜீரோ முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பது. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தொன்பது. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி முப்பத்தொன்பது, ஆறுநூற்றி எண்பத்தொன்பது. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நூற்றி முப்பது, அறுநூற்றி எண்பத்தொம்பது. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஜீரோ முப்பது. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா பதிமூணு, அறுபத்தெட்டு, ஜீரோ அஞ்சு, அடுத்தது ஜீரோ எட்டு, ஜீரோ மூணு, பதினஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா ப முப்பது, எண்பத்தொன்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பது, முப்பத்தொம்பது, எண்பத்தி நாலு. ஏசி போர்டு பார்த்தோம்னா பத்து, அறுபத்தொம்பது, ஜீரோ ஜீரோ, அறுபத்தி நாலு, ஜீரோ ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ நாலு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஏழு ஜீரோ ஒன்பது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.